வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூக்கு பொது தமிழ்ல வீட்டில இருந்தே படிச்சு ஃப்ரீ டைம்ல படிச்சு நூற்றுக்கு நூறு வாங்கறதுக்காக லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் டெய்லியுமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நாலாவது நோட்ஸ்க்கு வந்தாச்சு. இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாடல் தான் கேட்பாங்க. அதே மாதிரி எண்பது சதவிகிதம் பழைய புக்கு தான் படிக்கணும். அதற்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் கூட கொண்டு வந்திருக்கேன். இது என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சிலபஸ்ல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதுல பதினாறாவது தலைப்பா தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கடந்த பத்து வருஷ குரூப் டூ கொஷினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வியும், பதினெட்டு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினேழு குரூப் டூல ஒரு கேள்வி, அப்போ லாஸ்ட் மூணு குரூப் டூல ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினாறு குரூப் டூல கேட்கல, பதினஞ்சு குரூப் டூல கேட்கல. சரி, ரெண்டு எக்ஸாம் கேட்கல விடுங்க. ஆனா பதினாலு குரூப் டூ பதிமூணு குரூப் டூல ரெண்டு கேள்வியே கேட்டுட்டான். ஆக மொத்தம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு எட்டு எக்ஸாம் இல்லை ஏழு எக்ஸாம்னு எடுத்துக்கிட்டா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எக்ஸாம் தான் கேட்கல, மீதி எல்லாத்துலேயுமே கேட்டு வச்சிருக்காங்க. அப்போ வரக்கூடிய குரூப் டூலையும் இதில் இருந்து ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. கூடவே சொல்லிடுறேன், மோஸ்ட்லி பாடல் தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, டைரக்டாவே கேட்பாங்க. நான் இந்த இந்த டாபிக் நம்ம புது புக்கில் பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்டா கனவு பலித்தது கடிதம் அப்படின்னு சிக்ஸ்த்து நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த சாப்டர் மட்டும்தான் புது புக்கில் கவர் ஆகுது. ஆனால் அவ்வளவா இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு பாடல் வரி, சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் தமிழர் வானில வானியல். இது வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியமான யூனிட். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு யூனிட் நீங்க படிச்சிட்டாவே போதும், இந்த தலைப்பு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக தாங்க இந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்டாகவே பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் டென்த்து ஓல்டு புக்கில் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அதில் ஃபர்ஸ்ட்டு பேராகிராஃபா இதில் கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், நான் குரூப் டூ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணல, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயே கடந்த பத்து வருஷத்துல இதே சிலபஸ்ல நடந்த எக்ஸாம்ல எங்கெல்லாம் கேட்டிருக்கான். அப்போ இந்த லைன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் எயிட்ல கேட்டிருக்கான். இந்த கொஸ்டினை நான் எண்டில் கொடுத்துருக்கேன், இந்த பிடிஎஃபோட எண்டில் கொடுத்துருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றத கூட இந்த வீடியோ எண்டில் சொல்லுவேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கும் WhatsApp சேனலுக்கான லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். என்கிட்ட வந்து Telegram app இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த PDF ஸ்டார்டிங்லேயே இருக்கும் nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. அதுக்கு அடுத்த பேராகிராஃபா விண்ணியல் அறிவுன்னு கொடுத்துருப்பான். இந்த விண்ணியல் அறிவு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல கேட்டிருக்காங்க. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா இந்த பாடல் வரி அண்டை அண்ட பகுதியில் உண்டை பிறக்கும்னு ஒரு பாடல் வரி வந்து திருவாசகத்தில் இருக்கும் இல்லையா, இது ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப்ல கேட்டிருப்பான். அடுத்த லைனே ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருப்பான். அதுக்கு அடுத்த லைனே ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஃபைவ் ஏ எக்ஸாம்ல கேட்டிருப்பான். அப்படியே வந்தீங்கன்னா அங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருப்பான். ஆக்சுவலி நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதே புக்கெல்லாம் மாற்றி விட்டாங்க, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் எல்லாம் புது புக்கு தான். ஆனால் சிலபஸ்ல நல்லா கவனிங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏன்றது முழுக்க முழுக்க குரூப் டூ சிலபஸ் தான், சரிங்களா? அதே தமிழ் ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு. அப்போ இது வந்து இப்போ இது லேட்டஸ்ட் கொஸ்டின்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தை மாத்திட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏலையும் பழைய பத்தாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக பழைய புக்கு படிக்கணும் அப்படின்றது தான் சொல்ல வரேன். அதே மாதிரி நம்ம நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இப்போ இந்த விண்ணியல் அறிவு அப்படின்றது எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்றத நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஒப்பிடும் போது தெரியுது. அப்போ இதில் கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக புரியுதுங்களா சொல்றது? ஏன்னா பதினெட்டு குரூப் டூ, பதினேழு குரூப் டூ ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ, பதினெட்டு குரூப் ஃபோர்னு வளைச்சு வளைச்சு கேட்டதால இதில் ஏதாவது ஒரு கொஷின் ரிப்பீட்டடாவோ அல்லது எது இதில் கேட்காத லைனோ, இதை பாருங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த லைனை கூட வரக்கூடிய குரூப் ஃபோரில் புறநானூறுன்னு கேட்பாங்க. இப்படி தான் செலக்ட் பண்ணி படிக்கணும். சொல்றது புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பொறியியல் அறிவு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாடல் வரி தாங்க முக்கியம். முதல்ல நான் சொல்லிட்டேன், இந்த பாடல் வரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது குரூப் எயிட்டு, பதினெட்டு குரூப் ஃபோரு, பதினேழு குரூப் செவனு, பத்தொம்போது குரூப் எயிட் எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்கான். சூப்பரு. அதுக்கு அடுத்ததா கனிம அறிவியலில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கேட்கல, இருந்தாலும் ஒரு முறை படிச்சுங்க அந்த பாடலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா மண்ணியல் அறிவில் கூட பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, மண்ணியல் அறிவில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம் கொஷினில் கேட்டு வச்சிருக்கான். சூப்பரு. அதுக்கப்புறம் அணு அறிவியலில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு குரூப் எயிட்டு, பதினேழு குரூப் ஃபைவ்ல கேட்டு வச்சிருக்காங்க. நீரியல் அறிவு பாருங்க அழகா, அதுவும் நான் பாடல் வரியெல்லாம் வந்து கலர் வேற மாதிரி வேற கலர்ல கொடுத்துருக்கேன். ஸோ படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், கெட்ட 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 படிச்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த அறுவை மருத்துவம் வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இங்கே பாருங்க, பதிமூணு பதினாலு குரூப் டூவில் கேட்டு வச்சிருக்காங்க இந்த பாடல் வரியை. சரிங்களா? கம்பர் எழுதினது. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் கேட்டிருப்பான். அதுக்கு அடுத்து இருக்கிற பாடல் லைன் ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டான். அதுக்கு அடுத்த பாடல் லைன் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூவில் கேட்டான். ஆத்தாடி, அவ்வளோதான், முடிஞ்சே போச்சு. ஓ, இருக்கிறதே நாலு லைனு. இந்த நாலு லைனு வந்து பார்த்தீங்கன்னா மூணு, அதாவது குரூப் டூலேயே மூணு கேள்வி கேட்டாச்சு கடந்த பத்து வருஷத்துல. குரூப் ஃபோரில் கேட்டான், குரூப் ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி ஏதோ ஒரு எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்கான். அப்போ இதுக்கப்புறம் இங்கே கேட்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. மேபி ரிப்பீட்டட் கேள்வி தான், அதே கேள்வி திருப்பி கேட்டுடணும். சரிங்களா? இல்லைன்னா இந்த பேக்கரா போட்டு வேற பேக்கரா போயிடணும். இவ்வளோதான் வாய்ப்பே. சூப்பரு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி படிக்கணும்னு பார்த்துங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு பக்கத்துலேயே முடிச்சாச்சு. மொதல் பக்கம் வந்து இது கொடுத்தாலும் மூணே பக்கம் தான், டென்த்து புக்கு முடிச்சிட்டோம். அடுத்தது தமிழரின் வாணி வானியல், இது வந்து பார்த்தீங்கன்னா எயித் ஓல்டு புக்கில் இருக்கு இல்லையா? ஸோ இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா பாடல் வரியெல்லாம் கொடுத்துட்டேன். இதில் வந்து பாருங்களேன், முக்கியமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல கேட்டிருக்கான். நல்லா கவனிங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே புக்கு மாறி போச்சு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர்லேயே பாதி புக்கு புது புக்கு தான் இருந்துச்சு, கரெக்டா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்லேயும் பழைய புக்கில் இருந்து தான் கேட்டிருக்கான். அப்போ கண்டிப்பாக பழைய புக்கு படிக்கணுன்றதுக்கு ரெண்டாவது எவிடன்ஸே காட்டிட்டேன். புரியுதுங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் இதில் அப்படியே பார்த்தா ஒரு ரெண்டு பக்கத்துக்கு தாங்க நோட்ஸ் இருக்கு. இதில் முடிச்சிட்டோம். இதோட நம்ம என்ன பண்ணிடலாம், சிக்ஸ்த்து நியூ புக்குக்கு வந்துடலாம். சிக்ஸ்த்து நியூ புக் எடுத்துக்கிட்டா கனவு பலித்தது அப்படின்ற சாப்டர் எடுத்துக்கோங்க. ஒரே பக்கம் தான். இதில் முக்கியமாக இந்த பாடல் தான். நான் அந்த பாடலை தனி டேபிள் கட்டி கொடுத்துட்டேன். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் ஒரு கேள்வி கேட்டு வச்சிருக்கான். சரிங்களா? திணை அளவு அப்படின்ற பாடல் கபிலர் எழுதியிருப்பாரு. மேபி இதில் என்னன்னா இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் இதை கேட்டதால மேலே இருக்கிற இந்த பாடல் வரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அழகா இன்ட்டு எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? மொத்தம் ஏழே பக்கம் தாங்க. உண்மையை சொல்லணும்னா மொதல் பக்கம் விட்டா ஒரு ஆறரை பக்கம் தாங்க. ஆறரை பக்கத்துக்கு ஒரு தலைப்பே முடிச்சாச்சு, ஒரு கொஷின் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்படிதான் நம்ம சிலபஸை கிராக் பண்ணி ட்ராக் பண்ணி ட்ரிக் பண்ணின்னு படிக்கணும். சரிங்களா? இப்போ இதோட முடிக்கல. இப்போ நான் அங்கே அங்கே வந்து எழுதி வச்சிருந்தேன் இல்லையா, அந்த கொஷின் எல்லாமே இங்கே கொடுத்துட்டேன். நீங்கள் வேணா தாராளமாக அந்த கொஷின் பேப்பர் எடுத்து செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து டைப் பண்ணி சிம்பிளாக கொடுத்துட்டேன். ஒரு ஏழு பக்கத்தில் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாத்தையும் அழகாக கொடுத்துருக்கேன். இதில் ரெட்டில் கொடுத்துருக்கிறது எல்லாமே குரூப் டூ கொஷினுங்க. சரிங்களா? ஸோ குரூப் டூ கொஷின் தனியாக வந்து பாருங்க, இங்கே தனியாகவே எடுத்து கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கடந்த பத்து வருஷத்தில் ஆறு கொஷின் கேட்டிருக்கான். அந்த ஆறு கொஷினும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கேள்வி தான் டேர இதுவாக இருக்குது, மீதெல்லாம் பாடல் தான். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணும் அப்படின்றது சொன்னால் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கூடவே வாங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஐம்பது நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஐம்பது நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒவ்வொரு நோட்ஸாக கொடுத்துட்டு வரோம். அழகாக நீங்கள் படிச்சுட்டு வந்தாவே போதும். ஈஸியாக ஃப்ரீ டைமில் படித்தாவே நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியும். சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம நோட்ஸ் கொடுத்துட்டுமா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் வித்து எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள். இப்போது நிறைய இடத்துல இப்போ இதை உதாரணத்துக்கு பாருங்களேன். இப்போது இன்னொரு சின்ன ஒரு டே விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் இருக்கு இல்லையா, இதில் ஒரு கேள்வி தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின். அப்போ இதெல்லாம் கொஷின்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டு தான். இல்லைப்பா நோட்ஸ் கொடுத்துட்டீங்க ஓகே, என்னால் அந்த டெஸ்டெல்லாம் எழுத முடியாது, டைமும் இல்லை, அந்த அளவுக்கு நமக்கு அவ்வளோ இல்லைப்பா அப்படின்றவங்களுக்கு மட்டும் இதில் இதில் வந்து இப்போ நான் அந்த தமிழரின் வானிலை அப்படின்னா நூறு சதவீதம் பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா நூற்றி ஒரு ரூபாய் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அது free notes with with online டெஸ்ட்டில் இருக்கிற கொஷினை தான் பிடிஎஃபாக மாற்றி கொடுக்குறோம். வேணுன்றவங்க இந்த பிடிஎஃபோட எண்டில் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து நூற்றி ஒரு ரூபா சென்ட் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களை ஒரு குரூப்பில் சேர்த்துட்டு அதற்கான பிடிஎஃபை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் நூறு சதவீதம் கைட்லைன்ஸ் இருக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணணுன்றதால அதில் அப்படியே ஸ்லோவாக இருக்குது. போக போக உங்களுக்கு நல்ல கைட்லைன்ஸ் பண்ணிவிடுவாங்க, நானே பண்ணிவிடுவேன். சரிங்களா? ஸோ இது எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அது சொல்லுங்கள், டைம் ஆகுது அப்படின்றீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கொடுத்துருக்கேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். சரிங்களா? PDF அப்படின்னு இருக்கும். சில மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு கீழே வேறு எதனா வீடியோ காட்டும். அப்போது அங்கே ஓரமே Telegram குரூப்புக்கு ஓரமே மோர் அப்படின்னு இருக்கும், அதை கை வைங்க. சரிங்களா? கை வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப்னு ஒரு லிங்க் இருக்கும், ஒரு இது, அந்த லிங்கை கை வைங்க. அதை கிளை கை வச்சிங்கன்னா நம்மளுடைய டவுன்லோட் பேஜுக்கு கொண்டு போயிடும். அங்கே போயிட்டிங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் அப்படியே கொஞ்சம் நவுந்து வாங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. செகண்டு தான், ஒன்று ரெண்டு மூணுன்னு. சரிங்களா? பதினஞ்சு பதினாலு பதிமூணு ரிவேஸில் ஓடும். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நோட்ஸ் எப்படி இருக்குன்றத தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்டை பொறுத்து தான் அடுத்தடுத்த நோட்ஸை குயிக்காக கொடுக்கறதுக்கு நம்ம டீமில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.